உங்களுக்கு கழுத்து எலும்பு தேஞ்சு போச்சு, முதுகு தண்டுவட எலும்பு தேஞ்சு போச்சு, மூட்டு எலும்புகள்லாம் தேஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு எலும்பு ஃபுல்லாக தேய்மானம் தேய்மானம் தேய்மானம்னு சொல்லிட்டு காதில் அதிகமாக கேள்விப்படுறீங்களா? உங்களுக்கும் அது இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்களா? அதிலிருந்து நீங்கள் வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக வெளியே வர முடியும். அதற்கு நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அதிகமாக குறிப்பாக பெண்கள் எலும்பு தேய்மானம் அப்படின்ற பிரச்சனையில் அதிகமாக மாட்டிக்கிறாங்க. செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், கழுத்து எலும்பு தேய்மானம், நம்முடைய முதுகு தண்டுவட எலும்பு தேய்மானம், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சு, முழங்கால் மூட்டு எலும்புகள் தேஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எலும்பு தேய்மானம் பிரச்சனை அப்படின்றது இன்றைக்கி அதிகமாக ஏற்படுது. அன்றைய காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு குழந்தை வந்து செவத்தில் போயிட்டு சுரண்டி அப்படியே அந்த சுண்ணாம்பை வந்து எடுத்து சாப்பிடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே பெரியவங்க புரிஞ்சுக்குவாங்க, ஆகா கால்சியம் சத்து குறைபாடு இருக்குது, அதனால் அது போய் செவத்தில் அந்த சுண்ணாம்பை எடுத்து சாப்பிடுது அப்படின்னு சொல்லி. நம்மள சில பேர் கூட சின்ன வயசில் நம்மளே கூட பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு இப்போ அது பார்க்கும்பொழுது ஞாபகம் வரும், கரெக்டு, ஆமாம் நம்மளே எடுத்து சாப்பிட்ருக்குறோம் அப்படின்னு. அப்போ கால்சியம் சத்து குறைஞ்சி போச்சுன்னா உடம்பு சொல்லுது, உடலின் மொழி சொல்லுது, எங்கே கால்சியம் இருக்கோ அதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. சில கால்சியம் சம்மந்தப்பட்ட உணவுகளை பார்த்த உடனே சாப்பிடணும்னு சொல்லிட்டு உடம்பு வந்து தோணும், சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன சாப்பிடணும்னு சொல்லி நாமளே ஒரு டிசைன் பண்ணி வச்சுக்கிட்டோம். காலையில் இட்லி தோசை, மதியம் சாப்பாடு, திரும்ப நைட்டுக்கு ஒரு டிஃபன் இட்லி தோசை, இது ஒரே மாதிரி தான் நம்ம வந்து ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிறோம். ஆனால் அன்றைய காலகட்டங்களில் நம்மளுடைய உணவு முறைகள் வேறு மாதிரி இருந்தது. அவங்க கஷ்டப்படுற வீடாக இருந்தாலும் சரி, பணக்கார வீடுகளாக இருந்தாலும் சரி, உணவு முறைகளில் அவங்க சிறு குறு தானியங்களை அதிகமாக வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. பண்டிகை காலங்களில் கூட நம்மளுடைய ஆரோக்கியத்தினுடைய மேம்பாட்டுக்கான உள்ள உணவுகளாக தான் அன்றைக்கி இருந்தது. கோவில் திருவிழாக்கள் வச்சாங்கன்னா அன்னைக்கு நமக்கு ஆரோக்கியத்துக்கு மேம்பாடு பண்ணக்கூடிய விஷயங்களாக தான் இருந்தது. சாமிக்கு இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே நமக்கு ஆரோக்கியம் படைக்கக்கூடியதாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி எல்லாமே மாறிடுச்சு. அப்படி தான் ஒருத்தவங்க ஒரு முறை வந்து ஒரு பேஷண்ட் வந்து, சார் நான் என்னெல்லாம் சாப்பிட்டா நான் ஆரோக்கியமாக இருக்க முடியும்? அப்போ யதார்த்தமாக அந்த மாதிரி தான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். சாமிக்கு படைக்கிற உணவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய உணவுகள்னு தான் அங்கே சாமிக்கு படைச்சிட்டு கடைசியில் நம்ம தான் சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா. அப்போ சாமி அங்கே சாப்பிடலை, கோயிலில் சாமிக்கு படைக்கிறோன்னா அந்த உணவு எல்லாமே வந்து நம்மளே ஆரோக்கியப்படுத்துறதுக்கான உணவாக படைச்சு சாமியை கும்பிட்டுட்டு கடைசியில் அதை ஃபுல்லாக நம்ம சாப்பிட்டா ஆரோக்கியம் அடையலாம் அப்படின்னு. அப்போ எளிமையாக இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, சாமிக்கு படைக்கிற உணவு எல்லாத்தையும் சாப்பிட்டா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அவர் கேட்டார், எங்கள் ஊரில் வந்து சாமிக்கு வந்து கோட்டரெல்லாம் படைப்பாங்க, அப்போ அதெல்லாம் சாப்பிட்டா எப்படி அப்படின்னு. நகைச்சுவையாக பாருங்களேன், எவ்வளவோ விஷயங்கள் நல்ல விஷயங்களை இறைவனுக்கு படைச்சு அங்கே சாமி கும்பிட்டு ஆரோக்கியத்துக்கு படைக்க வச்சுருக்காங்க. அது இந்த விஷயத்தை எடுக்கிறாங்க பாருங்களேன். அப்போ இதையும் சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கணும்னு கிடையாதுங்க. புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஆரோக்கியமான உணவுகள் அப்படின்றது இன்றைக்கி பெரும்பான்மையாக நம்மளுடைய கிராமங்களில் நம்ம பயன்படுத்தி வந்த பாரம்பரியமான அரிசி வகைகள், பாரம்பரிய தானிய வகைகள், இது எல்லாமே நமக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அதனால தான் கோவிலில் மேலே கலசத்தில் இன்றைக்கி அந்த தானியங்களை வந்து சேகரித்து வச்சுருந்தாங்க. எல்லாம் உலகமே அழிஞ்சால் கூட திரும்பவும் அந்த தானியத்தை எடுத்து விவசாயம் பண்ணி அடுத்த ஜென்ரேஷன் வந்து வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தானியங்கள் தான் நமக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு திசுக்களையும், எலும்பு திசு, தசை திசு, நரம்பு திசு, இது எல்லாத்தையும் பலப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கும். அப்போ இன்றைக்கி சிறு சிறு வயதிலேயே இது போன்ற எலும்பு தேய்மானங்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இதை ஈஸியாக பலப்படுத்துறதுக்கான ஒரு டிப்ஸை சொல்கிறேன், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போ நம்மளுடைய போன் இருக்குது அப்படின்னா இந்த போனில் போன் மேரோ வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தோடு இருந்தால் மட்டுமே உங்களுடைய போன் முதல்ல அந்த செழுமையாக இருக்கும். போன் மேரோக்குள்ள ஈரப்பதம் குறைய குறைய உங்களுக்கு இந்த போன் வந்து பார்த்திங்கன்னா பலமிழந்து போகக்கூடிய சூழல் ஏற்படும். அப்படி லைட்டாக இடிச்சுக்கிட்டாலே போன் வந்து கிராக் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சூழல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கு உள்ளுக்குள்ளே ஈரப்பதம் முதல்ல நம்ம உடம்புல இருக்கணும். இன்றைக்கி கிட்டத்தட்ட எல்லா பேருமே அதிகப்படியான வெப்பத்தோடையே ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், இன்றைக்கி 95% பேருக்கு உடலில் அதிகப்படியான வெப்பம் ஏற்படுவதனாலேயே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக தான் இன்றைக்கி நிறைய இருக்குது அப்படின்னு. எலும்பு தேய்மானமும் கூட வெப்பத்தினாலே ஏற்படுறது தாங்க. அந்த எலும்பு ஒவ்வொரு இடமும் உரசுற இடத்துல எல்லாத்துலேயும் ஜாயின்ஸில் எல்லாத்துலேயும் ஒரு லூப்ரிகேஷன் கொடுத்துக்கிறாங்க. அந்த லூப்ரிகேஷன் எப்போ ட்ரை ஆகுதோ அப்போ தான் எலும்பு உரச ஆரம்பிச்சிருது. லூப்ரிகேஷன் ட்ரை ஆகாமல் இருக்கணும்னா அதற்கு நம்மளுடைய முன்னோர்கள் உடம்புக்குள்ளே அந்த எண்ணெய் உணவுகள்லாம் சேர்க்க வச்சு சொல்லியிருந்தாங்க. பிசுபிசுப்பு தன்மை உள்ள உணவுகள்லாம் சேர்க்க வச்சுருந்தாங்க. அன்றைக்கி அதுவே இல்லையே. பிசுபிசுப்பு தன்மை உள்ள உணவுனா நம்ம வந்து எடுத்துக்கிறதே இல்லையே. வெண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய பிசுபிசுப்பு தன்மை நம்மளுடைய மூட்டு எலும்புகளுக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மையை கொடுக்கும், அந்த பசைத்தன்மையை கொடுக்கும். சாப்பிட்றது இல்லையே வெண்டைக்காய். இது மாதிரி அந்த பிசுபிசுப்பு தன்மையுள்ள உணவுகளை நம்ம இன்னைக்கு தவிர்த்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ரைட். இப்போ நம்ம ஈஸியாக நம்ம வந்து அந்த போனை வந்து எப்படிங்க நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். சிறு வயதில் இருக்கிறவங்களுக்கே நீங்கள் வந்து அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 45-50 வயசில் வரக்கூடிய முழங்கால் வலி, மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சு, செர்விக்கல் ஸ்பான்டிலோசிஸ், லம்பார் ஸ்பான்டிலோசிஸ்லாம் வராமல் தடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி 20-25 வயசுலேயே கழுத்து வலி வந்துருச்சு, செர்விக்கல் வந்துருச்சு. அதுக்கு பிரச்சனை மெயின் காரணம் என்ன, செல்ஃபோன் தான். செல்ஃபோன் அதிகமாக நம்ம வந்து குனிஞ்சிக்கிட்டே பார்த்துக்க மாட்டோம். முதுகு தண்டுவடத்தை நேராக வச்சு பராமரிக்கணும். ஆனால் நம்ம செல்ஃபோன் அதிகமாக குனிஞ்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கழுத்து குனிஞ்சிக்கிட்டே இருக்கப்படும் பொழுது இங்கே டிஸ்க் வந்து கம்ப்ரஸ் ஆகுது, உங்களுடைய எலும்பு அங்கே தேய்மானம் ஆக ஆரம்பிச்சிருது, நர்வஸ் எல்லாம் அமுக்க ஆரம்பிச்சிருது, கழுத்து வலி, ஷோல்டர் பெயின், நம்முடைய கை வலி, கை மரத்து போகுது அப்படின்ற பிரச்சனைகள் இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அதே போல் வந்து இடுப்புக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா மரத்து போகுதுங்க, லம்பார் பெயின் வந்துருச்சுங்க அப்படின்னா நிறைய உட்கார்ற பொசிஷன் இன்றைக்கி சரியில்லை. எல்லாமே நம்ம இன்றைக்கி உட்காந்து பார்க்குற வேலை மாதிரி வந்துருச்சு. சேரில் உட்காந்து கம்ப்யூட்டரில் முன்னாடி உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி வந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க உட்கார்ற பொசிஷன் அன்பொசிஷனில் உட்கார்றது, சாஞ்சுக்கிட்டே உட்கார்றது, இது மாதிரியான விஷயங்கள் வந்துருச்சு. அப்போ கம்ப்ரஸ் ஆகுது, அவங்களுக்கு எலும்பு தேய்மானம் ஏற்பட ஆரம்பிச்சிருது, நரம்புகள் அமுக்கப்படுது, கால் பாதம் வரைக்கும் மரத்து போகக்கூடிய சூழல், இடுப்பு தொடை இந்த இடங்கள்லாம் வந்து மரத்து போகிறதும் வலி வர்றதும் இறுக்கமாகிற சூழலும் ஏற்பட்டுருச்சு. அப்போ இந்த நர்வஸ் கம்ப்ரஸ் ஆனதுக்கான காரணம் என்னென்னா நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய டிஸ்கில் ஃப்ளூயிட் இல்லாதது தான். அதுக்கப்புறம் தான் எலும்பு தேய்மானமும் ஏற்படுதுங்க. இந்த எலும்பு தேய்மானம் ஏற்படாமல் இருப்பதற்கும், இந்த லூப்ரிகேஷன் நல்லா கிடைப்பதற்கும், எலும்பு நல்லா பலமாவதற்கும் ஸ்ட்ரென்தன் ஆவதற்கும், எலும்பை இரும்பாக்கக்கூடிய தன்மைக்கும் ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் வீட்டில் நீங்களே பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். அதை ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தால் இது உங்களுக்கு எலும்புக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பூஸ்டாக இருக்கும். அந்த எலும்புக்கான ஒரு சத்து மாவு, இந்த சத்து மாவை நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ண போகிறீங்க. அந்த ரெடி பண்ணி இந்த எலும்புக்கான சத்து மாவை தினம்தோறும் எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான கால்சியம் அதில் கிடைச்சிரும், உங்களுக்கு தேவையான லூப்ரிகேஷன்ஸ் கிடைச்சிரும், போன் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுங்க. எதுலேயும் இந்த மாதிரி சின்ன சின்னதில் இடிச்சுக்கிட்டேன், உடஞ்சி போச்சு, கிராக் ஆயிடுச்சு அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் ஆயிரும். எலும்பை இரும்பாக்கக்கூடிய ஒரு சத்து மாவு வாங்க பார்க்கலாம். அதாவது என்னென்ன இதுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பார்லி அரிசி ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்களேன். ஒரு பார்லி அரிசி ஒரு 100 கிராம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி ஒரு 100 கிராம் எடுத்துக்கங்க. பார்லி அரிசி 100 கிராம், ஜவ்வரிசி 100 கிராம் இருக்குல்லையா, இது எல்லாமே வந்து தனித்தனியாக ஃபஸ்ட்டு வந்து வறுத்துக்கிட்டே வந்துடுங்க. ஆமாம், வறுத்துக்கிட்டே வந்துடுங்க. வறுத்து அதை தனியாக ஒரு டப்பாவில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு, இந்த கருப்பு எள்ளுமே ஒரு 100 கிராம் எடுத்துங்க. இதையும் அப்படியே வறுத்துருங்க. வறுத்துட்டு தனியாக வச்சுருங்க. அதே போல் கருப்பு உளுந்து, இந்த கருப்பு உளுந்து உட உளுந்து கிடைக்கும். வெள்ளை உளுந்து வாங்க வேணாம். அந்த தொளி உளுந்து கருப்பு உளுந்து தான் ரொம்ப நல்லது. உங்களுக்கே தெரியும், கருப்பு உளுந்துன்றது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு போன் ஜாயின்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய லூப்ரிகேஷனுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஆமாம், அதுபோல் அந்த ஜவ்வரிசியும் அப்படி தான், பிசு பிசுப்பு தன்மை நல்லா கொடுக்கும், நல்ல ஸ்ட்ரென்தன் கிடைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆமாம், கால்சியமும் நமக்கு அதில் வந்து கிடைக்கும். Okay, right. அந்த ஜவ்வரிசி, பார்லி அரிசி இதில் எல்லாத்துலேயும். கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு சொல்லவே வேணாம். அதாவது நமக்கு போனை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா கருப்பு எள்ளு. ஆமாம், அதான் அன்றைக்கி வந்து எள்ளுருண்டைகள் வந்து நமக்கு நிறைய கடைகளில் ஸ்கூல் படிக்கும் பொழுது எள்ளுருண்டைகள், கடலை உருண்டைகள் கிடைக்கும். இந்த எள்ளுருண்டை, கடலை உருண்டையெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்டதுனால தான் அன்றைய காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு எலும்பு நல்லா இருந்தது. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கெல்லாம் ரொம்ப வீக் ஆகிட்டே போய்கிட்டு இருக்குது. ஏன்னா அது சாப்பிட்றதே இல்லையே. ஆமாம், எள்ளுனா என்னன்னு கேட்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி உள்ள மக்களுக்கு இருக்குது. ரைட். அப்போ இதில் வந்து நம்ம வந்து எள்ளு சேர்த்துக்கிறோம். ரைட். பார்லி அரிசி 100 கிராம், ஜவ்வரிசி 100 கிராம், கருப்பு எள்ளு ஒரு 100 கிராம், கருப்பு உளுந்து 200 கிராம் எடுத்துங்க. இதை எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு அதை அப்படியே அரைச்சி பவுட்ரு பண்ணுங்க. அதை அரைச்சி அப்படியே பவுட்ரு பண்ணுங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அல்லது ஒரு 2 ஸ்பூன் சுக்கு பவுடர் அதோடு அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. சுக்கு பவுடர் மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சேக் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு இதுதான் சத்து மாவு. இந்த சத்து மாவை நீங்கள் ஒரு 50 ml பால்னா 50 ml தண்ணி, உங்களுக்கு தேவையான அளவு. 100 ml பால்னா 100 ml தண்ணி, அதாவது ஈக்குவலாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அப்படியே வந்து கொதிக்க வைங்க. இதோட எசன்ஸ்லாம் நல்லா அப்படியே இறங்கிரும். ஓகே. இப்போ அந்த பாலில் இந்த சத்து மாவை போட்டு அப்படியே கலக்கி எடுத்து இதில் தேவையான அளவுக்கு கருப்பட்டி, இனிப்புக்காக கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை. கருப்பட்டி கலந்தீங்கன்னா ரொம்ப நல்லது, அல்லது நாட்டு சர்க்கரை கலந்துங்க. ஐயோ எனக்கு சுகர் இருக்குதுங்க, அப்போ அந்த கருப்பட்டி நாட்டு சர்க்கரை கலக்காமலே டைரெக்டாக கூட சாப்பிட்லாம். இது ஒரு டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சம் இனிப்புக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துக்கிறதுல தப்பு இல்லை, அளவாக சேர்த்துங்க, அரை இனிப்பு சேர்த்துங்க, பெட்டர். கலந்து டெய்லி காலையில் இதை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா 21 நாளில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். 48 நாளில் உங்களுடைய போன் எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆனதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். எலும்பு அங்கங்கே கிராக்லாம் இருக்குதுங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபுல்லாக 48 நாள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஸ்கேன் எடுத்தே பாருங்கள். உங்களுக்கு அந்த போன் வந்து கிராக் முத கொண்டு நல்ல செட் ஆயிடுச்சுங்க, போன் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களுடைய மருத்துவரே சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஆச்சரியப்படத்தக்க வகையை கொடுக்கும். இடுப்பு எலும்புலாம் வந்து இறுக்கமாக இருக்குது, இதை நீங்கள் எடுங்க. வித்தின் 3 டேஸில் இடுப்பு எலும்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள்லாம் நல்லா ஃப்ரீயாகும், நல்ல மூமெண்ட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள்லாம் ரிலீஸ் ஆகும், போன் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். இனிமேல் நீங்கள் கழுத்து எலும்பு தேய்மானம், முதுகு தண்டுவடை எலும்பு தேய்மானம், முழங்கால் எலும்பு தேய்மானம்னா பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. இதை ஒன்று நீங்கள் ப்ராப்பராக இதற்கான சத்து மாவை டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய போனையும், அதாவது உங்களுடைய எலும்பையும் இரும்பாக்கலாம். உங்களுடைய எலும்பை இரும்பாக்கி ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.